Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தான செட்டில்மெண்ட், தானப்பத்திரம், அதுக்கப்புறம் உயில் இப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட வாரிசுகள் அடிப்படையில் தான் வந்து நம்ம இந்த சொத்துக்கள்லாம் வந்து கொடுக்குறோம். அதாவது நமக்கு இருக்கிற சொத்தை வந்து நம்மளோட பையனோ இல்லை பிள்ளைகளுக்கோ வந்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு பத்திரம் எழுதி வைப்போம். ஸோ அதுக்கு வந்து நம்ம நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் தான் வந்து இந்த தானப்பத்திரம், தான செட்டில்மெண்ட், உயில் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை பற்றி நிறையா பேர் வந்து ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் வந்து எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தானப்பத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ தானப்பத்திரம், தான செட்டில்மெண்ட் இந்த ரெண்டும் வந்து மோர் ஆர்லெஸ் சிமிலராக இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, தானப்பத்திரம் அப்படிங்கிறது ரத்த சம்மந்தமான உறவினர் இல்லாமல் இருக்கிறது. அதாவது நம்மளோட பையனுக்கோ இல்லை பிள்ளைக்கோ இல்லை வந்து நம்மளோட அண்ணனோட சொந்த அண்ணன் பையன் பிள்ளை இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரொம்ப ரத்த சொந்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது வந்து தான செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். செட்டில்மெண்ட் அதாவது நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிறத வந்து செட்டில் பண்ணுறது. இதே தானப்பத்திரம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளோட கொஞ்சம் தூரத்து சொந்தமாக இருப்பாங்க. அதாவது கண்டிப்பாக சொந்தக்காரங்களாக இருக்கணும், ஆனால் வந்து கொஞ்சம் தூரத்து சொந்தமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எழுதி கொடுக்குறது வந்து தானப்பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து நம்ம உயில் அப்படிங்கிறது என்டையராக டிஃப்ரெண்ட். ஸோ உயில் வந்து யாருக்கு வேணாலும் எழுதலாம். இப்போ வந்து தான பத்திரமோ தான செட்டில்மெண்ட்டோ வந்து கண்டிப்பாக வந்து அவங்க நம்மளோட ரிலேஷனாக இருக்கணும். ஸோ இந்த உயில்ங்கிறது யாருக்கு வேணாலும் நம்ம எழுதி கொடுக்கலாம். அதாவது மூன்றாம் நபருக்கு கூட எழுதி கொடுக்கலாம். இல்லாட்டி அனாதை ஆசிரமம் இல்லை வந்து ஆர்ஃபனேஜ் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, ஸோ அதுக்கு கூட நம்மளால் வந்து எழுதி கொடுக்க முடியும். இல்லாட்டி ஏதாவது ஒரு கோயிலுக்கு எழுதி கொடுக்கலாம். இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் ஒரு சங்கத்துக்கு கூட எழுதி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உயில் வந்து யாருக்கு வேணாலும் எழுதி கொடுக்கலாம். இந்த தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, மெயினாக வந்து நம்ம உயிரோடு இருக்கிறப்பவே நம்ம வாரிசுகள் நம்ம சொத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறக்காக எழுதி கொடுக்குறதான். உயில் அப்படிங்கிறது வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த சொத்துக்கள் போகுமே தவிர அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு அனுபவிக்கிறதுக்கு உண்டான உரிமை அவங்களுக்கு கிடையாது. அடுத்தது இந்த செட்டில்மெண்ட், தான செட்டில்மெண்ட்டை வந்து நம்ம ஒரு தடவை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ண முடியாது. ஆனால் உயில் வந்து நம்ம இறக்கறக்குள்ள எத்தனை டைம் வேணாலும் வந்து நம்ம மாற்றி எழுத முடியும். எப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு உயில் எழுதியிருக்கிறாங்களோ அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி அந்த உயில் தான் வந்து அதுக்கு செல்லுபடியாகும். அடுத்தது இந்த தான செட்டில்மெண்ட்டில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து தான பத்திரத்துலையோ வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து ஒன்ஸ் எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ண முடியாது. நீங்களே விருப்பப்பட்டாலும் அதை வந்து கேன்சல் பண்ண முடியாது. அது ரொம்ப வந்து சிரமமான ஒரு விஷயமா போயிடும். இதில் வந்து நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா, இந்த தானப்பத்திரம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரத்த சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு எழுதி கொடுக்குறது, இதுக்கு வந்து 8% வந்து சொத்து வரியிலேருந்து நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கட்டணும், கவர்மெண்ட்டுக்கு வந்து கட்டணும். இதே வந்து தான செட்டில்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். அதாவது சொத்துலேருந்து மதிப்புலேருந்து 1% வந்து கொடுத்தீங்கன்னா போதுமானது. இல்லை அதிகபட்சமாக 25,000 கொடுத்தா போதும். இப்போ வந்து சொத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 1%ங்கிறது வந்து 25,000 விட அதிகமாக போச்சுன்னா 25,000 கொடுத்தாவே வந்து போதுமானது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குண்டான ஃபீஸு. ஆனால் உயிலுக்கு வந்து இந்த அளவுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. உயிலுக்கு வந்து நார்மலாக ஒரு பத்திரத்தில் எழுதி கொடுத்தீங்கன்னாவே போதும். அது வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து செல்லுபடியாகும்.
ஸோ நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், உயிலை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பட் தான செட்டில்மெண்ட்டை வந்து நம்ம சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் இதை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ப்ராப்பராக வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த தான பத்திரத்துலையும் தான செட்டில்மெண்ட்லேயும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா கண்டிஷன் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கண்டிஷன் வந்து நம்ம போடணும். ஏன் இந்த கண்டிஷன் போடுறோம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு பையன் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பையன் வந்து நம்மகிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையும் அந்த பையனுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பையன் நம்மளுக்கு வந்து திரும்ப நம்ம இறப்பு வரைக்கும் நம்மளை பார்த்துக்கணும். ஸோ அது வந்து பார்த்துக்கல அப்படின்னா அது வந்து நமக்கு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறதுன்னு தெரியாது, நம்மளுக்கு வேலைக்கும் போக முடியாது. ஸோ இந்த மாதிரி சிரமமான இது வந்துடும். அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தான செட்டில்மெண்ட்லேயே வந்து கண்டிஷன் பத்திரம், அதாவது ஒரு கண்டிஷனோட நம்ம வந்து எழுதலாம். அதாவது எனக்கு வந்து இந்த மாதம் மாதம் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துடணும், இல்லை வந்து என்னோட மருத்துவ செலவை பார்த்துக்கணும், இல்லை வந்து என்னோட சாப்பாட்டு செலவை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் பேரில் வந்து இதை கொடுக்கலாம். ஒன்ஸ் வந்து இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லை கோர்ட்லேயோ போய் இந்த தான செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டி மட்டும் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்டிஷன்லாம் எதுவுமே பண்ணல, நான் வந்து என்னோட சுயநலவோட இந்த சொத்துக்களை வந்து எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணுறது ரொம்ப சிரமம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்பெஷல் கேசஸில் மட்டும் வந்து கலெக்டரோ இல்லை வந்து கோர்ட்டோ வந்து முடிவெடுத்திருக்காங்க இந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மற்றபடி வந்து எந்த இடத்துலையுமே வந்து இந்த கண்டிஷன் பத்திரம் இல்லை அப்படின்னா தான செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ண முடியாது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து உயிலோ வந்து நீங்கள் சுயநனவோட எழுதியிருக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து குடி போதையில் இருக்கிறப்போவோ இல்லை வந்து மனநிலை சரியில்லாதப்போ எழுதியிருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அது வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா யாராவது வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்குறது இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த தான செட்டில்மெண்ட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ பொதுவாக வந்து நம்மளோட சொத்தை வந்து யார் அனுபவிக்கணும் அப்படிங்கிற உரிமை வந்து நம்மளுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த பரம்பரையான வர சொத்துக்களை வந்து தான செட்டில்மெண்ட் கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக கொடுக்க முடியாது. உயிலும் வந்து நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது வந்து பரம்பரையாக வர சொத்து நம்மளால் அனுபவிக்க தான் முடியும். அதை வந்து நம்ம ஒன்றும் வித்தரலாம். ஸோ ஏன்னா நம்ம பேரில் இருக்குது அப்படின்னா விற்கலாம். அப்படி விற்காமல் இருக்கிறத வந்து அடுத்தவங்களுக்கு போகணும் அப்படின்னா வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தரோட சொத்து வந்து அடுத்தவங்களுக்கு வந்து போயிருமே தவிர நீங்கள் வந்து செட்டில்மெண்ட்டெல்லாம் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தான செட்டில்மெண்ட், தானப்பத்திரம், உயிலுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ். ஸோ இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்து நாளைக்கு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து ஒரு பத்திரம், ஒரு லேண்ட் டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.